வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட மிதிபாகல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அவங்க வந்து பூ பூத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி இதில் நான் பத்து கன்று போட்டிருந்தேன். என் மக வந்து விளையாட்டுத்தனமாக அதில் ஏறி மிதித்து ஒரு நாலஞ்சு கன்று கொன்னுட்டாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு கன்று அதையும் வந்து நான் அந்த ஒஞ்சி கட்டிங்னு நுனி வந்து கிள்ளி விட்டதுனால நிறைய கிளவடிச்சிருக்குது. இப்போ நீங்கள் பூத்தது வந்து ஆண் பூ. அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த காய் இருக்காது, வெறும் ஃப்ளவர் மட்டும்தான் இருக்கும். இந்த பூவும் இந்த பூவும் வந்து பாலினேஷன் ஆகணும். இப்போ இதுக்கு பாருங்கள், இதுக்கு கீழே ஒரு சின்ன ஸ்டெம்மு மாதிரி இருக்குல்ல, அதுதான் இந்த பாவக்காய் வந்து குட்டி பிஞ்சு. இது வந்து மிதிப்பாகல்ன்றனால இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு நாட்டு ரகம்னு சொல்லி தான் நான் விதை வாங்கினேன். ஸோ இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து பட்டாம்பூச்சி எல்லாம் வர்றதுனால இது ரொம்ப சூப்பராக பாலினேஷன் ஆகுது. ஆனால் இதில் நிறைய பிரச்சனை இருக்குது. பாவக்காயில் வந்து நிறைய பிஞ்சு உதிரும். அதே மாதிரி தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா ஒரு வைரஸ் தாக்குதல் மாதிரி வந்து அப்படியே சுருண்டு போய் ஒரு மாதிரி எரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பழைய மோர் வந்து வெண்ணெய் எடுத்துகிட்டு புளிக்க வச்சுருக்கேன். இந்த மோர் வந்து டெய்லி காலையில் சன் வர்றதுக்கு முன்னாடி இல்லைன்னா ஈவினிங் சன் செட் ஆகிட்ட பிறகு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரணும். அப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிஞ்சு உதிர்தல் வந்து கட்டுப்படுத்தலாம். இது இன்னும் அந்த பந்தல் மேலெல்லாம் ஏற மாட்டேங்குது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் கட்டி பண்ணி தான் ஏற்றி விடணும். இது காய்ப்படுக்கை பக்கத்துலேயே நாலஞ்சு விதையும் போட்டேன். அந்த கன்று பாப்பா மிதிச்சிட்டாங்கன்னொன்னே, ஆனால் அது முளைக்கல. திரும்ப வந்து இன்னொரு குழி போட்டு வைக்கணும். இதோட காய்ப்பு பார்த்துட்டு. பாவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். நீங்கள் போட்ட ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே அதோட வளர்ச்சி வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் போட்டு வைங்க. சின்ன பால்கனியில் ஒரு இடம் இருந்ததுன்னா கூட வெயில் வந்ததுன்னா ஒரு பாட்டில் அந்த க்ரோ பேக்கில் போட்டு வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் நூலுக்கு இது கட்டி விட்டிங்கன்னா வரும். நான் சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கேன், அம்மா அந்த பழுத்து போன பாவக்காயை வெளியே தூக்கி போட்டு அதுலேருந்து கன்று வந்தெல்லாம் நான் வந்து காலேஜ்க்கெல்லாம் இது கொண்டு போயிருக்கேன், சாப்பாட்டுக்கெல்லாம் சைடிஷ் கொண்டு போயிருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மிதிப்பாகல் வளர்த்துருந்தீங்க, இதுக்கு என்ன மாதிரியெல்லாம் கவனிப்பு கொடுக்கணும்னு உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா அது வந்து என் கூட பகிர்ந்துக்கோங்க. நானும் இந்த செடி வளர்க்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நான் ஹார்வெஸ்ட் டைம் வர்றப்போ உங்களுக்கு நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணேன், அதை எப்படியெல்லாம் சால்வ் பண்ணேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு ஒரு தோட்டமும் ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு கார்டனும் வேறு வேறையாக இருக்கும். ஒரு ஒருத்தரும் அந்தந்த சீசனுக்கு ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் வித்தியாச வித்தியாசமாக வரும். நம்ம எல்லாத்துலேருந்தும் சின்ன சின்னதாக பாடம் கற்றுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் பாவக்காய் வளர்த்துருந்தீங்கன்னா அனுபவத்தை என் கூட பகிர்ந்துக்கோங்க. Thank you very much.